இந்த நான் நேரத்தோட கதைக்கோணுமென்று வந்திருக்கிறேன். சொல்லி சொன்னால், தற்போது ஒரு தொடர்பு ஒன்று கிடைச்சது. அந்த தொடர்பினூடாக எனக்கு என்னோடு பேசப்பட்ட விடயங்கள் மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை எனக்கு தந்தது. உண்மையிலேயே நான் என்னுடைய கடமைகளை முடித்துக்கொண்டு வேறொரு அலுவலாக செல்வதற்கு இருந்த நேரத்தில் அந்த தொடர்பு வந்து அந்த மன உளைச்சலை தந்ததால் நான் திட்டமிட்ட அந்த வேலைக்கே போக முடியாமல் போய்விட்டது. உண்மையிலேயே எங்களோட நல்ல எண்ணம் கொண்டவர்களாக, எங்களுக்கு ஆறுதல் தருபவர்களாக, அறிவுரை சொல்பவர்களாக, அனுபவம் மிக்கவர்களாக பலர் வருவார்கள், தொடர்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் திடீரெண்டா பிறகு அவர்களுடைய உண்மையான உள்ளம் என்ன என்றது வெளிப்பட்டுவிடும். எப்படித்தான் நாங்கள் பூசி மொழுகி கழுவி வெள்ளை அடித்து மனிதர்களை கொண்டே சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்தாலும் அவர்களுக்கு அந்த மரபணுவில் இருக்கிற அந்த பிரச்சனை என்றது ஒருபோதும் கழுவி மொழுவ முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அதனால் அவர்கள் தாங்கள் எப்படித்தான் மூடி மறைச்சு வாழ பழகினாலும் பேச பழகினாலும் ஆனால் அவர்கள் ஒரு கட்டத்தில் தங்களுடைய சுய ரூபத்தை வெளிப்படுத்துவார்கள். அவர்களுடைய அந்த தீய எண்ணம் வந்து வெளிப்படாமல் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டிருந்தால் அது எப்பவும் எங்களை வீழ்த்தி கொண்டிருக்கும். அப்படியான நபர்களோட நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடாது. இருந்தாலும் அவர்கள் தங்களை பற்றி, தங்களுக்கு யாரும் இல்லை, தாங்கள் தாய் தந்தையற்ற அன்பையே அனுபவிக்காதவர்கள், இப்படி பல தங்களுடைய நெகட்டிவ் பக்கங்களை சொல்லி அந்த சில மனிதர்களில் வந்து ஒட்டி கொண்டிருப்பார்கள், விட்டு பிரியாமல். அப்போ பாவம் பார்க்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் என்ன செய்கிறதுன்னு சொல்லி ஏதோ ஒரு மானிடர் துடித்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் அது ஒரு உளவியல் ரீதியான ஒரு ஆறுதலோ அல்லது உளவியல் ரீதியான தாக்கங்களுக்கு உட்பட்டவர் என்று சொல்லி நாங்களும் அதை ஆமோதித்து கொண்டு இணைந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அவர்களுடைய அந்த வெளிப்பாடு வேறு, அவர்களுடைய அந்த உள்ளுணர்வு வேறையாக இருந்து எங்களை வீழ்த்திவிடும். உண்மையிலேயே என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் நான் போடுகின்ற காணொளிகளுக்கு என்னுடைய கருத்துகள் வந்து எடுத்து செல்றதுக்கு நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்கலைன்றது சிலருடைய வாதம், சிலருடைய வெளிப்பாடாக இருந்த போதும் எனக்கு தெரிஞ்சாலும் நான் அதை பெருசுபடுத்துறதில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், நான் கதைப்பது ஒருவருக்காவது தெரிந்தாலே போதுமென்றது என்னுடைய ஒரு திருப்தி, மன திருப்தியாக இருக்கிறதால நான் அதை பற்றி, அதிலிருந்து வருகின்ற வருமானங்களை பற்றி அதை பற்றி எல்லாம் யோசிப்பது கிடையாது. ஏனென்றால் அப்படி ஒன்று வரும் என்று சொல்லியிருந்தால் வந்திருக்கும். அது வராத போது நாங்கள் அதை ஒரு பக்கத்தில் வைத்து விட்டு என்னுடைய ஆத்மா திருப்திக்கும் என்னுடைய ஆறுதலுக்கும் எனக்கும் ஒரு அடையாளம் வேணும், எனக்கும் தெரிஞ்சதை அந்த உண்மையை நானும் சொல்ல வேண்டும்ன்றதுக்காகத்தான் இதில் ஈடுபட்டு கொண்டு வாரேன். இன்றைக்கு வந்து ஒரு பக்கத்தில் நாங்கள் இதை இப்படி பார்க்கலாம். நான் சொல்லுகின்ற இல்லை என்னை போல சிலர் சொல்லுகின்ற உண்மைகளை வெளிப்படுத்தி கொண்டு போய் எல்லோருக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி விட்டால் பலர் வாழ்க்கை இழந்து போவார்கள். பலர் பேசுகின்ற பொய்கள் வந்து அடிபட்டு போய், காட்டாற்று வெள்ளத்திலே அடிபட்டு போய் அவர்களுக்கு வாழ்க்கையே இல்லாமல் அவர்கள் அழிந்து விடுவார்கள். அப்ப எங்களை போல ஒரு சிலருடைய உண்மைகளை மறைத்து இந்த பொய்யாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்துக்கு அந்த பொய்கள் தேவைப்படுகின்றது. பொய்களை சொல்லித்தான் மனிதர்களை நாங்கள் தூரத்துக்கு கூட்டி செல்லணும். உதாரணத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு 100 ரூபா பஸ் காசு காணும் என்று சொல்லி சொன்னால், அங்கால கிளிநொச்சிக்கு போகிறதுக்கு 200 ரூபா காணும், வவுனியாவுக்கு போகிறதுக்கு 300 ரூபா காணும், கொழும்புக்கு போகிறதுக்கு 1000 ரூபா காணும், டோவாக்கு போகிறதுக்கு ஒரு 1,00,000 ரூபா காணும், அங்கே இருந்தோண்டு இன்னொரு தேசத்துக்கு போகிறதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபா காணும். இப்படியே கூட்டி கூட்டி கொண்டு போய் உங்களை கனடாவுக்கு கூட்டி கொண்டு போகிறேன்னு என்று சொல்லி 1.25 1.5 கோடி கடனாளியாகின யாழ்ப்பாணத்து மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள், இன்றைய தலைமுறையினராக இருக்கின்றார்கள். அப்ப இப்படியாக இந்த ஏமாற்றி ஏமாற்றி மனிதர்களை கூட்டி செல்ல வேணும். அதுல தெரியுது வெளிச்சம், அங்க தெரியுது கடவுள், இங்க நிற்கிறார், இங்க போனா நல்லம் அங்க போனா நல்லம் என்று சொல்லி இந்த இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை மாதிரி மனிதர்களை இந்த உலகம் இயங்குறதுக்கு யாரோ ஒரு பேக்காட்டு வித்தக்காரர்கள் கூட்டி செல்ல வேண்டும். அப்ப அப்படியான இந்த உலகம் நாங்கள் பேசுகின்ற உண்மையை வெளியில விட்டால் வாழ முடியாது, மிச்ச மக்கள் வாழ முடியாது. அப்ப எங்களுடைய தர்மத்தாலும் நீதியாலும் நியாயத்தாலும் நாங்கள் அவர்களை தாங்கி தரிக்கின்றோம். இந்த பொய்களை எல்லாம் நாங்கள் பேசுகின்ற உண்மை வந்து தாங்கி நிற்கின்றது.
பாவம் மானிடர்கள், அவர்களும் வாழ பிறந்தவர்கள். அவர்களுக்கான வாய்ப்புகள், அவர்களுக்கான பாதைகள் திறக்கப்பட வேணுமென்றதுக்காக தெரிந்தாலும் தெரியாத மாதிரி நாங்களும் எங்களுக்கு தெரிந்ததை சொல்லும்போது ஒரு சிலராவது அதை உள்வாங்கி கொள்ளுகிறார்கள். நேற்று நான் இந்த லைவ்ல வந்து கதைச்சிருப்பேன், எண்ணங்களால் உருவாகின மனித வாழ்க்கை எண்ணங்களால் அழிகின்றது என்று. அப்ப அந்த எண்ணங்களால் உருவாகினது என்று சொல்லி சொன்னால் அந்த உதாரணத்தை நான் சொல்றேன். ஒரு தாய் தந்தையர் இருப்பிடமாக இருந்தால் இப்ப இந்த உலகத்தின் பொதுவான கடவுள் இப்ப எங்கட தென்னாட்டு மக்கள் சிவன் பார்வதி தங்களுடைய அம்மா அப்பான்னு சொல்லி அவர்கள் அவையத்தான் முழு முதற் கடவுளாக வழிபடுவினம். அப்ப இவர் ரெண்டு பேரும் வந்து தங்களுக்கு குழந்தைகள் வேணுமென்று நினைச்சு இந்த உலகத்தை தாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேணுமென்று நினைச்ச போதுதான் பிள்ளையாரையும் முருகனையும் படைக்கினோம். அப்ப இப்படி இந்த உருவாகின உலகம் பிறகு பைபிளில் சொல்ற மாதிரி அப்பிளை கொடுத்து மனுஷனுக்குள்ள ஒரு உணர்வை தூண்டி அவனை வந்து அந்த உணர்வின் ஊடாக அவனை வந்து ஆணையும் பெண்ணையும் வந்து ஒரு இணைதல் மூலம் இந்த உலகத்தை வந்து பல்கி பெருக செய்ததுன்னு சொல்லி, அப்ப ஒரு எண்ணம் தான் அங்க அதை தூண்டி இருக்குது, நாங்கள் இப்படி செய்தால் இப்படி நடக்கும் என்று. அப்படி உருவாகின ஒரு மனிதன் கடைசி கட்டம் அவன் ஒரு 80 வயது 100 வயது வரையும் அவனுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொல்லி சொன்னால், அவன் வயது போன காலத்துல 75 வயசு 80 வயசுலேயே அவன் இந்த வீட்டில் இருந்து கொடுக்கின்ற தொல்லைகள், பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற, பிள்ளைகளுக்கு அல்லது மனைவிக்கோ கணவனுக்கோ கொடுக்கின்ற தொல்லைகளால் அவன் வந்து அவனை வெறுக்கினம். அவன் வந்து தங்களுடைய எண்ணங்களால வெறுக்கினம் அந்த மனிதனையோ அல்ல ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ ஒரு முதுமை அடைந்த ஒருவரை. அப்ப அந்த எண்ணங்களால் அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் வெறுக்கும் போது அவன் மரணத்தை தழுவுகின்றான். எப்படி எண்ணங்களால் ஒரு குழந்தை பிறக்கின்றதோ அதே எண்ணங்களால் அவன் வீழ்த்தப்படுகின்றான். அப்ப எண்ணங்களால் உருவாகி எண்ணங்களால் நாங்கள் அழிகின்றோம். இதுல வந்து அவை எப்படி செய்தவை, அவை எங்களை தாழ்த்தினவை, அவை எங்களுக்கு சாதி தடிப்பு காட்டினவை, அவை எங்களுக்கு வர்க்க வேறுபாடு காட்டினவை என்ற பல்வேறு பிரச்சனைகளை இந்த மனித குலம் சுமந்து வைத்து கொண்டு அதற்காக நாங்கள் பழி வாங்குவோம், பழி வாங்கினோம் என்ற விஷயங்களை எல்லாம் அது வந்து விஷயம் அல்ல, அது ஒரு விஷம். இந்த மனிதனுடைய நாக்கு என்றது, நாவ் என்றது விஷம். அவன் கக்குற அந்த விஷம் வந்து அணுகுண்டை விட மோசமானது. அப்படியான விஷங்களை கக்கக்கூடிய மனிதர்களால் தான் இன்றைக்கு இந்த ஈழ விடுதலை போராட்டம் கூட அப்படி உருவாகி அப்படி ஒரு அழிவுகளை சந்திச்சு கடைசியில அதற்குள்ளேயே நின்று எல்லோரும் சிக்கல்களையும் சதிகளையும் செய்தவர்களே இன்றைக்கு தமிழினத்துக்கு ஒரு வழிகாட்டிகளாக வந்து உள்ளுக்குள்ள நின்று கொண்டு தாங்கள் உருவாக்கினதையே புலி என்று சொல்லிக்கொண்டு, தாங்கள் உருவாக்கின அந்த விஷயங்களையே புலி என்று சொல்லிக்கொண்டு, புத்தகங்களும் எழுதி கொண்டு, கதைகளும் சொல்லிக்கொண்டு தங்களையே தாங்கள் நையாண்டி பண்ணி கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே மனிதன் வந்து உண்மையாக வாழ வேணும். உண்மையாக நீங்கள் வாழாவிட்டால் அது உங்களுக்கு தான் பிரச்சனை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உண்மை பேசுகிற என்ன போன்ற ஒரு சிலர் இருப்பினம், அவைகளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவை எப்பவும் உண்மையாகவே அவர்கள் இந்த பூமிக்கு வந்தது அவர்களுடைய வாழ்க்கையின் நோக்கங்கள் வேறையாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் வேறையாக இருக்கும். அப்ப ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து பார்க்க கூடாது. அவர் என்ன முதலாளியா இருக்கிறார், இவர் என்ன தொழிலாளியா இருக்கிறார். இங்க முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் எப்பவும் வேலை இருந்து கொண்டுதான் இருக்கும். யார் ஒருவன் நிறைந்த மனதோட வாழ்கின்றானோ அவனுக்குத்தான் அமைதியான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். கண்ட இடமெல்லாம் அலைபாய விடுறது அது அவர்களுடைய பிரச்சனை. கண்ட பெண்களுக்கு எல்லாம் பின்னாலேயோ இல்லை கண்ட ஆண்களுக்கு பின்னாலேயோ போகிறது அது அவர்களுடைய பிரச்சனை. அவர்கள்ட்ட போய் அடி வாங்கி கொண்டு வந்து பிறகு அவர்களுக்கு திருப்பி அடிக்க நினைக்கிறதெல்லாம் உங்களுடைய பிரச்சனை. இப்போ என்ன நான் என்ன செய்வேன்? ஒருவர் என்ன தவறாக வழி நடத்தி கொண்டு போறாருன்னு சொல்லி சொன்னால் அதுல இருந்து விடுபட்டு பின்னுக்கு வந்து நான் என்னுடைய வேலையை பார்க்கணுமென்று தான் நினைப்பேன். இது சில பேர் அப்படி இல்லை, அவைகளுக்கு பின்னாலே இழுபட்டு கொண்டு போகிறது, அவையிட்டே அடி வாங்கி கொண்டு வாரது, அப்புறம் திருப்பி அவைகளுக்கு அடிக்கிறதுக்கு அவைக்கு பின்னாலேயே அலைகிறது. அப்போ இப்படி வந்து இந்த மனிதர்கள் குழப்பி கொண்டிருக்கணும் இந்த ஈழத்தமிழ் மக்களை. இப்போ ஈழத்தமிழ் மக்கள் என்ற ஒருத்தர் இல்லை என்ற அளவுக்கே குழப்பினம். அதுக்கு காரணம் வந்து இந்த இந்திய தமிழர்கள் இங்கே வந்தது. அன்றைக்கு இந்திய தமிழர்களை இங்கே கொண்டு குடியேற்றி ஈழத்தமிழரோட இணைஞ்சு வாழ்ந்து இந்த போராட்டங்களுக்குள்ளே அவைகள் இருந்ததால அவைகள் வந்து இங்கதான் பிறந்தவ கூட அந்த போராட்டங்கள் தொடங்கின போது இங்கே பிறந்தவ அந்த போராட்டத்துக்குள்ள வரையினம். அவைகள் இங்க பிறந்தாலும் கூட அவைகளுடைய எண்ணங்கள், அவையின் பாசம், அன்பு எல்லாம் இந்தியாவில தான் இருக்குது. இந்தியாவில இருந்தாலும் அவை தென்னாட்டு மக்கள் தான். விளங்குதா? இந்த எங்கட வடநாட்டில இருந்து இங்க மலைநாட்டுக்கு வந்து யாரையும் கொண்டு வரையில, தென்னாட்டில இருந்து தான் மலைநாட்டுக்கு இந்த தேயிலை தோட்டங்களில் வேலை செய்யறதுக்காக அது வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது, நாங்கள் கொண்டு வரையில. இப்போ அந்த அந்த பாவத்தை போய் வெள்ளைக்காரன்கிட்ட கேட்காம இவியல் வந்து எங்களோட முரண்பட்டு கொண்டிருக்கணும். என்னென்றால் இந்த ஈழத்தமிழர் என்று சொல்ற ஆக்களோட முரண்பட்டு கொண்டிருக்கணும். அவிகள் தங்களை தாழ்த்தினவே, அடக்கினவே, ஒடுக்கினவே, அடிமையாக்கினவே என்று சொல்லி. அப்ப ஈழத்தமிழ் மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அவியல் இந்த சமூகங்களுக்குள்ள தொழில் ரீதியாக அவைக்குள்ளேயே பிரச்சனை இருந்து அதுகளில் இருந்தெல்லாம் விடுபட்டு இன்றைக்கு மக்கள் வந்து ஒரு பொருளாதாரத்துல மேம்பட்டு கொண்டு தன்னிறைவு தாங்கள் சொந்த காலில் சுயமாக முன்னேற்றம் அடைஞ்சு இருக்கேக்குள்ளேயும் சில பேருக்கு அதுதான் கதை. திரும்ப வந்து அந்த சிரட்டையை தூக்கி வச்சு கொண்டு நிற்கணும். இந்த இந்த கதை நான் சொல்லக்கூடாது. ஏனென்றால் அன்றைக்கே நான் ஒரு ஆளோட விவாதம் செய்யக்குள்ள இந்த சிரட்டை கதையெல்லாம் கதைக்க வேண்டாம்னு சொன்னவர். அப்ப திரும்பவும் இல்லை, நான் எனக்கு சிரட்டையில தான் தண்ணி வேணும்னு சொல்லி சொன்னால் இதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த சிரட்டையில தேத்தண்ணி கொடுக்குற பிரச்சனை இருந்த காலத்துல இருந்த ஆட்கள்கிட்டயே நாங்கள் கேட்டோம்னா நீங்கள் கிளாஸை கொண்டே குடிச்சிருக்கலாம் தானே. யாரோ ஒருவர் உங்களுக்கு சிரட்டையில தேத்தண்ணி தர்றது உங்களுக்கு அவமதிப்பு என்று தெரிஞ்ச பட்சத்துல நீங்கள் கிளாஸை கொண்டே குடிச்சிருக்கணும், அல்லது தேத்தண்ணியை நீங்க வச்சு குடிச்சிருக்க வேணும். அவையிட்டே நீங்க தேத்தண்ணி வாங்கி குடிக்கணும். இப்படியெல்லாம் யோசிக்க விடாமல் வச்சிருந்துதான் இந்த உலகத்துல பொய்யால சிலர் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். பொய்களை உருவாக்கி பொய்களால தாங்கள் சுவைத்து ருசிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் என்னுடைய யூடியூப் சேனல் வந்து நான் எப்படித்தான் பிரமிக்க வைக்கிற கருத்துக்களை இந்த உலகத்துக்கு சொன்னாலும் அதை எடுத்து செல்லாததற்கு காரணம் வந்து இந்த மக்கள் வந்து விழிப்படைய கூடாது. அவர்கள் எப்பவும் வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு மாய வலைக்குள்ள கடவுள் இருக்கிறார், கடவுள் வருவார், அவன் பணக்காரன், அவர்களுக்கு மட்டும்தான் பணக்காரனாக முடியும், அவைக்கு மட்டும்தான் மூளை வேலை செய்யும், அவைகள் மட்டும்தான் அழகா இருப்பினம், அவைகளுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு, அவைகள் தான் கடவுளின் தலையில இருந்து பிறந்தவைகள், மற்றவையெல்லாம் காலில் இருந்து பிறந்தவைகள். இப்படியான இந்த பொய்க்கதைகளை சொல்லி கொண்டிருந்தால்தான் இந்த உலகம் இயங்கும்ன்றதுக்காக மக்களை தெளிவடைய விடாயினம். அந்த நல்ல விஷயங்களை கொண்டு சேர்த்து அவர்களுக்கு போய் சேர விடாயினம். அப்ப இது இப்படி போய் சேருமாக இருந்தால் இந்த பிராமணர்கள் சொல்லி கொடுத்த இந்த உலகத்துக்கு பிராமணர்கள் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் வந்து அடிபட்டு போகும், பொய்யாகி போகும். அப்ப அந்த இடத்துல வாரதுக்கு விடமாட்டார்கள். இப்ப நான் வந்து ஒரு ஈழத்தமிழ் மகள். அப்ப நான் அதை வந்து முறியடிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதை விரும்ப மாட்டார்கள். யார்? இந்த வட இந்தியர்களுக்கு சார்பாக ஈழத்தமிழர்களுக்குள்ளேயே இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் இப்ப வெளிவர்ற பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப எங்கட தமிழாக்கள் போய் மற்ற புலம்பெயர் நாடுகளில் போய் அந்த மொழியை படித்து கொண்டு அந்த மொழியை தண்ணி போல கதைக்கிற மாதிரி இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்குள்ள ஈழத்தமிழர்களாக பலர் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஈழத்தமிழர்கள் என்று பதிவு செய்து அவர்களுடைய தாய்நாடு ஈழம் என்று சொல்லிக்கொண்டு ஈழத்தமிழர்களோட கலந்து திருமணங்கள் செய்தோ அல்லது அவர்களை நண்பர்களாக ஆக்கிக்கொண்டோ மொழிகளை சரியாக திருத்தி ஈழத்தமிழர்கள் மாதிரி பேசக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு ஈழத்தமிழர்களாக பலர் இன்றைக்கு வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டுதான் இப்போ அவர்களும் வந்து தாங்கள் உருவாக்குன்ற கருத்துகளின் ஊடாக நாங்களும் ஏமாந்து போகின்றோம். எங்களை போல ஈழத்தமிழர்களை போல ஒரு ஆள் வந்து தமிழ் பேசக்குள்ள நாங்கள் எங்களுக்கு அவர் யார் என்று அடையாளம் காண தெரியாது, அதனால் நாங்கள் நம்பி விடுகின்றோம். இப்போ உதாரணத்துக்கு ஈழத்தமிழர் என்றா என்ற என்று சொல்லுவினோம். இது ஒரு பேச்சு வழக்கு, என்னுடையதுன்றதை என்ற என்று சொல்லுவோம் நாங்கள். என்ற இதை வந்து ஒரு தென்னிந்தியாவில் உள்ள தமிழர்கள் அல்லது தமிழ்நாட்டு தமிழர்களை விட தமிழ் பேச தெரிந்தவர்கள் வந்து என்ற என்று தான் சொல்லுவினோம். என்ற என்று சொல்லி என்ற பொண்டாட்டி. ஈழத்தமிழில் வந்து நாங்கள் என்ற மகள் அல்ல என்ற கணவர் என்ற மனைவி என்று தான் சொல்லுவோம். அப்போ இப்படி வந்து அவர்கள் அந்த மொழிகளை ஈழத்தமிழர்களோட சேர்ந்து அந்த மொழியில் இருக்கிற தவறுகளை மாற்றி கதைச்சு கற்றுக்கொண்டு ஈழத்தமிழர்களாகவே நிறைய பேர் எங்களையே நம்ப வச்சு பேக்காட்டி கொண்டிருக்கிறது பலரும் சொல்லினோம். இப்படி நடக்குது. அந்த 30 வருஷத்துக்கு முதலே அவைகளும் வந்து ஈழத்தமிழர்களாக மாறிட்டினோம். வெளிநாடுகளுக்கு போன காலத்தில் இந்த புலம்பெயர் நாடுகளுக்கு போயக்குள்ள ஈழத்தமிழர்களுக்கு என்று சொல்லி சொன்னால் அங்கே வந்து அகதி அந்தஸ்து கிடைக்கும் என்றதுக்காக அவர்களும் தங்களை ஈழத்தமிழர்களாக மாற்றி கொண்டு விட்டார்கள் என்று சொல்லி, அப்போ அவர்கள் சொல்லுகின்ற அவர்கள் ஈழத்தமிழர்களாக வாழ்ந்து கொண்டு இந்திய தமிழர்களாக இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் செய்கின்ற சதி வேலைகள் வந்து எங்களை பாதிக்குது. அப்போ இப்படியான ஒரு முரண்பாட்டில் தான் எனக்கு ஒரு நண்பர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் நாங்கள் ஒரு அரசியல் விஷயங்கள் கதைச்ச ஒரு யூடியூப் சேனல் ஊடாகத்தான் வந்து அறிமுகமாகி அவர் என்னோடு இந்த தொடர்புகளை பேணி கொண்டிருக்கக்குள்ள சில நேரத்தில் முன்னுக்கு பின் முரணாக என்னட்டையே கதையெடுத்து எனக்கே அவர் தந்து கொண்டிருப்பார். திருப்பி என்னட்டையே கதையெடுத்து தண்டை கதை மாதிரி புற திருப்பி எங்களுக்கு சொல்லுவார். அப்போ இது வந்து எனக்கு ஒரு குழப்பமாகவே இருந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் எனக்கு அதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லை. என்னென்னு சொன்னால் நான் இங்கே புலனாய்வும் இல்லை, இராணுவமும் இல்லை. நான் வந்து நான் கதைப்பது வந்து ஒரு வாழ்வியல், மக்களுக்கான வாழ்வியல், அடுத்த வந்து ஆன்மீகம், வரலாறு, இப்படி விஷயங்களை கதைக்கக்குள்ள எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எங்கேயாவது போய் சேரட்டும், யார் ஒருவருக்காவது போய் சேரட்டும்னு சொல்லி. அப்ப நான் கதைக்கிற இந்த விஷயம் வந்து யாரை தாக்கும்னு சொல்லி சொன்னால் பிராமணர்களை தான் தாக்கும். ஏனென்றால் பிராமணர்கள் வந்து இந்த உலக மக்களுக்கு வந்து தவறாக வழிகாட்டி இருக்கிறார்கள் என்றதைத்தான் போய் சேரும். இப்ப மனிதர்களையே அவர்கள் பிரித்து விட்டார்கள். நெற்றியிலிருந்து பிறந்த, கண்ணிலிருந்து பிறந்த, மூக்கிலிருந்து பிறந்த, வயிற்றிலிருந்து பிறந்த, காலில் இருந்து பிறந்தாண்டு. அப்படி இருக்கைக்குள்ள எங்க அவர்கள் வந்து எண்ணங்களால் உருவான மனிதன் எண்ணங்களால் அழிகின்றான் என்ற விஷயத்தை எல்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள் சாதாரண மனிதர்களுக்கு. ஆனால் அவர்களுக்கு தெரியும். அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, லாபம் அடையணும், இந்த மனிதர்களை ஓட வைக்கணும், தாங்களே இவர்களை இயக்க வேணும், தாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த கோடி ஜனத்தை இயக்க வேணும் என்றதுக்காக அவர்கள் தாங்கள் தான் பெரியவர்கள் என்று அந்த இடத்துல எப்பவும் இருக்க வேணும் என்றதுக்காக அவர்கள் இப்படித்தான் நடத்தி கொண்டிருப்பார்கள். அப்ப இதுக்குள்ள வந்து இந்த இங்கேயே வந்து வாழ்ந்து இந்த மலைநாட்டில இருந்து வந்த மக்கள், மன்னிக்கோணும், இந்தியாவிலிருந்து மலைநாட்டுக்கு வந்த மக்கள், அவைன்ற பிள்ளைகள் இங்க பிள்ளை பிறந்து இங்க படிச்சு இங்க வாழ்றவ அவைகளுக்கு வந்து தவறான வரலாற்று புனைவுகளை சொல்லி கொடுத்ததால அவைகள் வந்து இப்போ வந்து இந்த ஈழத்தமிழர்கள், இந்த யாழ்ப்பாணத்து தமிழர்ன்னு சொல்லி சொன்னால் அவை சாதி தடிப்பு, அவைகள் வந்து பணக்காரர், திமிர் பிடிச்சவர்கள் என்ற எண்ணத்தோடையே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதால வந்து அவர்கள் எப்பவும் எங்களுடைய இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யாழ்ப்பாணத்து பூர்வகுடி மக்களை வந்து அவர்கள் வந்து அந்த அடக்கி ஒடுக்கிறதும் பயமுறுத்துறதும் அச்சுறுத்துறதும் அவர்களை வந்து எங்களுடைய இந்த யாழ்ப்பாணத்திலே வாழ விடாமல் இங்கிருந்து வெளியேற்றி வெளிநாடுகளில் கொண்டு போய் அவமானப்படுத்துறதும் அவர்களை அங்கு அழிய விடுறதுமான வேலைகளை இப்படியே பல சிக்கல்களை உருவாக்கி செய்து கொண்டிருக்கணும். அப்ப இதற்கெல்லாம் எங்க நாங்கள் தீர்வு கேட்கிறது, யாரிடம் கேட்கிறது? இப்படியெல்லாம் பிரச்சனைக்குள்ளதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு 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 தாய் ஒரு கழுத்திலே ஒரு சங்கிலி வச்சிருந்தாலே, ஒரு போட்டு கொண்டிருந்தாலே அந்த இல்லாமல் செய்கிறதுக்காக கொழும்பு கூட்டி கொண்டு போவினோம். அந்த இளம் வயதுன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். உங்களை அங்கால கொண்டு போறோம்னு சொல்லி அப்படியே ஏமாத்தி ஏமாத்தி கூட்டி கொண்டு போய் அவர்கள் கடைசியில கொண்டு போய் 1 கோடி 1.5 கோடி கடனாளியாக்கி விட்டிருப்பினும் இங்கே இருக்கிற பெற்றோர். இப்ப இப்படியெல்லாம் நடக்குது. இதெல்லாம் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஆய்வாளர்களுக்கு தெரியாது. அவர்கள் இந்த நாட்டுக்குள்ள வந்து ஆய்வெல்லாம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் வந்து இங்கெல்லாம் வாழ மாட்டார்கள். அவர்கள் எப்பவும் வந்து ஒரு புத்தக பூச்சிகளாக இருந்து கொண்டு ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாத மாதிரியான விஷயங்களையே அங்கிருந்து செய்து கொண்டிருப்பினம். இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருந்துதான் நீங்கள் இந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் தீர்மானிக்கணும். உங்களுக்கு பிரச்சனை எந்த அளவில் இருக்குது, யார் ஏமாத்துகிறார்கள், யார் ஏமாறுகிறார்கள். இன்றைக்கும் எங்களோட சனம் வந்து பிரான்சுக்கு போய்கொண்டே இருக்குது. அங்கே எவ்வளவு கஷ்டம் இருக்கு.
இங்கேயாவது வீட்டில் இருந்தவ, இங்கேயாவது வீட்டில் இருந்து எங்களோட கிணத்து தண்ணியில் குடித்து, பெற்றோர்கள் சமைக்கிற உணவை சேர்ந்து சாப்பிட்டு, வேலை இல்லாட்டிக்கும் ஒரு அமைதியான ஒரு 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 நிம்மதியாக ஒரு இடத்துல படுத்துறங்கக்கூடிய நிலையில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் கொண்டு போய் பிரான்ஸில் அங்கே அந்த நாடே எவ்வளவு பொருளாதாரத்தில் அடிபட்டு போயிருக்கேக்குள்ள ஏமாற்றி கூட்டிக் கொண்டு போயினோம். கூட்டிக் கொண்டு போனால் வீட்டுக்காரருக்கு 1 கோடி கிடந்த கடன், அங்கே போன பிள்ளைக்கு நிம்மதியே இல்லை, அதுக்கு வாழ்கிறதுக்கு வழியே இல்லை. அப்போ இப்படியான தவறுகளை எல்லாம் ஒரு மனித குலம், ஒரு பெரிய நாடு, நாங்கள் வல்லரசுகள், நாங்கள் நல்லரசுகள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு உங்களுக்கு கீழே மக்கள் பாதிக்கப்படுகினம், இதெல்லாம் எங்கே போய் முடியும் என்று தெரியாமல் பல வேலைகளை எங்களுடைய கூட இருந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை தான் அதை வச்சு தான் நான் அதை ஆழமாக கதைக்காமல் சுருக்கமாகத்தான் அந்த எண்ணங்களால் உருவாகி எண்ணங்களால் அழிகின்றான். அடுத்த வந்து சந்தர்ப்பங்கள் இல்லாத போது போராட்டத்தோட கூடி பயணித்தவர்கள், பாதைகள் மூடப்பட்டிருக்கும் போது போராட்டத்தோடு கூடி பயணித்தவர்கள், வாய்ப்புகள் இல்லாத போது போராட்டத்தோடு கூடி பயணித்தவர்கள், இன்றைக்கு எல்லாமே அவர்களுக்கு கிடைத்து எல்லாமே நிறை செல்வமானா போல அவர்களுக்கு வந்து பசி இல்லை, வண்டிகள் எல்லாம் வீங்கி தொந்திகள் ஆயினா போல. அப்போ வண்டியெல்லாம் சுருங்கி இருக்கும் சாப்பாடு இல்லாமல், இப்போ எல்லாம் தொந்தி ஆயினா போல. அவ என்ன சொல்லினம்னு சொல்லி சொன்னால் பிழை கண்டுபிடிக்கணும். அப்போ எங்கே போயிருந்து பிழை கண்டுபிடிக்கணும்? அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் கனடாவிலும் சுவிட்சர்லாந்திலும் இருந்து கொண்டு புலா கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிற அளவுக்கு தான் அவர்களுடைய அந்த அரசியல் என்றது இருக்கு. அரசியல் என்றது வாயால பேசுறது இல்லை, செயல்ல காட்டுறது. குறைந்தபட்சம் நாங்கள் எங்களுடைய பூர்வீக நிலத்திலேயாவது வாழ்றதுக்கு முதலாவது கற்றுக் கொடுக்க வேணும். உண்மையாக வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கணும், உண்மை பேசுறதுக்கு கற்றுக் கொடுக்க வேணும். நாங்கள் வந்து ஒருபோதும் நான் எந்த ஒரு நாட்டில் நின்றாலும் அந்த நாட்டுக்குரிய ஒரு ஆள் என்று சொல்றதுக்கு நான் தயாராகவும் இல்லை. அப்படி ஒரு மனநிலையில என் மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்லை. என்னை மாற்றிக்கொள்றதுக்கு அந்த அளவுக்கு எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. இப்போ ஒரு வேறு நாடுன்னு சொல்லி சொன்னால் எனக்கு நஞ்சு குடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நான் நஞ்சும் குடித்தேன். நான் ஈழத்தில் நிற்கக்குள்ள ஒரு நாளும் எனக்கு யாரும் நஞ்சு ஊட்டினவர்கள் இல்லை. ஆனால் நான் வெளியில போனா போல நஞ்சு குடித்தேன். அதால எனக்கு வேற நாடுகள் என்று சொல்லிக்க நஞ்சு குடிக்கிற மாதிரி இருக்கும். அவர்களுடைய இறமை, அவர்களுடைய நாட்டின் இறமை, அவர்களுடைய எல்லாமே அவர்களுடையது. என்னுடையது பட்டிக்காடாக இருந்தாலும் நான் பிறந்த இடம்தான் எனக்கு நிம்மதியை தரும், அமைதியை தரும். இதைத்தான் நான் நம்ப வேணும். மற்றவர்களுடைய இடங்கள் எங்களுக்கு சொந்தம் இல்லை. 50 வருடமாக திருகோணமலையில திருமணம் செய்திருக்கிற ஒருவருக்கு அங்கே உரிமை இல்லையென்று சொல்லி சொன்னால், 5 வருஷமாக நான் கனடாவிலும் அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் நின்றுட்டு அங்கே எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கொள்கிற அளவுக்கு நான் ஒன்று முட்டாள் இல்லை.
இதை வந்து உண்மையிலேயே மன வருத்தத்தோடு சொல்கிறேன். சில ஆட்கள் வந்து எங்களோட விசமிகளாக கூட பயணிக்கணும். ஏனென்றால் அந்த மொழியை கற்றுக்கொண்டு அதை வேற்று மொழியாக இருந்தாலும் கிந்தி தெரிஞ்சு அல்ல கிந்திய தாய்மொழியாக அல்லது வேறு ஏதோ ஒரு மொழியை தாய்மொழியாக தெலுங்கோ மலையாளமோ இப்படி வேறு மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்களும் தமிழை படித்து கொண்டு ஈழத்தமிழர்களாக எங்களோட கதைச்சு பயணித்து கொண்டிருக்கணும்ன்றது அவர்களூடாகத்தான் இந்த யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்தார்கிட்ட கையிலிருந்தே கை நழுவி போய்விட்டது. இதைத்தான் நான் இந்த காணொலியூடாக சொல்லுகின்றேன். எங்களுடைய ஆய்வாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு சிலர் வந்து வெளியில முகங்காட்டி கொண்டிருக்கணும். அவர்களுக்கு இது எதுவும் தெரியுதோ எனக்கு தெரியாது. உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் எதுவுமே இல்லை, எல்லாமே இந்தியாவில் இருந்தான் வருது எங்களுக்கு. நாங்கள் அங்கே தான் எல்லாம் வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏதோ அவர்கள் வந்து இங்கே தங்களுடைய காலை ஊன்றட்டும், எங்களுடைய சந்ததி எங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடுகளில், அதுவும் இப்போது பிரான்ஸ் மட்டும்தான் ஒரு தஞ்சம், அங்கே போய் அனாதைகளாக ரோட்டில் மயங்கி விழட்டும், ரோட்டில் பொறுக்கி சாப்பிடட்டும். இதுதான் இந்த ஈழத்தமிழினத்துக்கு தலைவர் விட்டு சென்ற ஒரு பின்னடைவு என்றுதான் சொல்ல வேண்டும். தலைவர் விட்டு சென்ற ஒரு பணியோ பின்னடைவோ அல்லது ஒரு முற்று பெறாத ஒரு முடிவோ எனக்கு சொல்ல தெரியல. மீண்டும் இன்னொரு நேரலையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். உண்மையிலேயே நான் இந்த நேரம் வரமாட்டேன். இப்போ ஒருவர் வந்து என்னை குழப்பினது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை எனக்கு என்ற மனசுக்கு கொடுத்ததால தான் நான் இப்போ இந்த நேரலைக்கு வந்தேன். நான் ஏதோ தெரிஞ்சதாக கதைச்சிருக்கிறேன் என்ற மன குமுறல். எனக்கு யூடியூப் எனக்கு காசு தர வேண்டாம். அவர் அந்த அந்த விஷயத்தையும் கூட கதைச்சிருந்தார். இவ்வளவு நல்ல விஷயங்களை கதைக்க என் யூடியூப் உங்களை மேலே கொண்டு போயில்லைன்னு. என்ன யூடியூப் மேலே கொண்டு போக தேவையில்லை, என்ன இந்த பிரபஞ்சம் கொண்டு போகும் மேலே. அதை நம்பித்தான் நான் இருக்கிறேன். இந்த யூடியூப் நிறுவனத்தை நம்பியோ இந்த ஊடகங்களை நம்பியோ நான் இருக்கல. என்னுடைய கருத்தை ஒருவருக்காவது போய் சேரட்டும் என்ற நம்பிக்கையில், அல்ல இந்த பிரபஞ்சம் இந்த கருத்தை கேட்கட்டும் என்ற நம்பிக்கையில் நான் கதைச்சு கொண்டிருக்கிறேன் என்பதனை கூறி இத்தோடு இந்த நேரலையிலிருந்து நிறைவு செய்து கொள்கின்றேன். இணைந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.